இன்றைக்கி வந்து மதுரைக்கே அழகுன்னு சொல்லக்கூடிய அழகர்மலையான் திருக்கோயிலுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். நாங்கள் போகிற ரோடு அலங்காநல்லூர் ரோடு. பார்க்க பார்க்க ரெண்டு கண்ணு பத்தாதுங்க, அவ்வளோ ஒரு பசுமையாகவும் குளு குளுன்னு சூப்பராகவும் இருந்துச்சு. அதோடு பார்த்துட்டு நாங்கள் அழகர் கோயில் வந்தாச்சு. வந்துட்டு மேலே ராக்காச்சியம்மன் கோயிலில் போய் தீர்த்தம் ஆடுறதுக்காக க்யூவில் நின்றுருந்தோம். பயங்கரமான கூட்டங்க, சரியான கூட்டம். அந்த கூட்டத்துலேயும் நின்று தீர்த்தம் ஆடிட்டு அழகர் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். வந்து அழகர் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே மீனாட்சி புது மண்டபத்துக்கு போகிறதுக்காக நாங்கள் வந்துக்கிட்டு இருந்தோம். அதோடு நாங்கள் வந்துட்டு இந்த தலைக்கு வைக்கிறது கூடை, சேலைகள், இன்னும் ட்ரெஸ்ஸுக அப்படி இப்படின்னு நிறைய எடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதுக்காக நாங்கள் பஜாருக்குள்ளே வந்திருந்தோம். இந்த பில்டிங் வந்து பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதில் யாராவது மதுரைக்காரங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேர் வந்து ரெண்டு தேர் நின்று இருந்துச்சுங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பார்க்கவே பயங்கரமாக இருந்துச்சு, சூப்பராகவும் இருந்துச்சு. அதோடு பார்த்துட்டு நாங்கள் வந்து கூடைகள்லாம் வாங்கிட்டு இருந்தோம். அப்புறம் நாங்கள் வாங்கின சேலையை வந்து இது வந்து கரையை வந்து அடுக்கடுக்காக வச்சு அந்த கூடை மேலே வச்சு கட்டுவாங்க. இந்த மயில் பொம்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் சொன்னாங்க. ஆனால் ரேட்டு ஓவர் தான், ஆனாலும் பார்க்க நல்லா இருந்துச்சு. அதோடு நாங்கள் வேறு பொம்மை வாங்கிட்டு அந்த சேலையை வந்து கூடையில் வந்து கட்டிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த மாதிரி தான் கட்டிவிடுவாங்க. அந்த சேலையை வந்து சின்ன சின்னதாக மடித்து கரையை மட்டும் தெரிகிற அளவுக்கு அந்த கூடை மேலே வச்சு கட்டி இந்த கிளிப்பை வச்சு விட்ருவாங்க கிளியை. சந்தனம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர வாசத்தோட சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் நந்தி சேலையும் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. பக்கத்துலலாம் கடைகளில் நிறைய நிறைய பொருட்கள் இருந்துச்சு. ஆனால் வாங்கவே முடியல, அப்போவே கூட்டமாக தான் இருந்துச்சு. அதோட வீட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் வந்து இந்த ட்ரெஸ் தான் இந்த இதுக்கு பேர் வந்து சலடைன்னு சொல்லுவாங்க. நான் வந்து ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறேன். இது வந்து கைக்கு மாட்டுறது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து தலை மேலே வைப்பாங்க, அந்த கூடை மேலே கட்டிக்குவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு காலுக்கும் ரெண்டு சலங்கை. நாங்கள் வந்து ஒரு காலுக்கு 15 15 மணி கட்டியிருக்கோம். இது வந்து தலைக்கு மேலே வைக்கிற கூடை. அப்புறம் வந்து மாலை போட்டுட்டு திரும்பி வீட்டுக்கு வந்து புது ட்ரெஸ் தான் போடணும். அதுக்காக புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.